அனைவருக்கும் வணக்கம். தை முப்பதுக்கு பிறகு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே அடுத்து வரக்கூடிய காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலைமை ஏற்கும் பண்பும் புதுமை படக்கும் புத்தான சிந்தனையும் கொண்ட மேசராசிக்கு இந்த காலகட்டம் சுறுசுறுப்பாக செயல்பட்டு நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை செயல்படுத்துவீங்க. பெண்கள் குடும்ப செலவுகளை கையில் உள்ள சேமிப்பை வைத்து சமாளித்து விடுவாங்க. தொழில்துறையில உங்களுடைய வியாபாரம் எதிர்பாராத சிக்கல்களை சந்திக்க அவற்றை நீங்க கடந்து வந்து வெற்றியை பெறுவீங்க. உத்தியோகர்கள் பணியிடங்களில் தங்களுடைய பணிகளில் வழக்கத்தை விட கவனமாக இருக்க வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வெளியிடங்களுக்கு நேரம் தவறி உண்பதால வயிறு கோளாறு பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவ சிகிச்சை அல்லது மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருப்பதால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். வித்தியாசமாக யோசித்து புதியன படைக்கும் திறனும் சமையல் கலையின் திறமையும் கொண்ட ரிஷபராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் நன்மைகள் வீடு தேடி வரும். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை தன வரவுல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே உங்களுக்கு தீரக்கூடியதாக இருக்கு. தொழில்துறையில உங்களுடைய வியாபாரம் மனதில் நினைத்த திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் கூடுதல் உழைப்பு காரணமாக உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படக்கூடியதாகும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்கள் விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. மன அழுத்தம், ஜீரண கோளாறு, தலைவலி ஆகியவை ஏற்பட்டு குணமடையும். இந்த காலகட்டம் குறைந்தபட்சம் ஆறு நபருக்காவது அன்னதானம் அல்லது ஆடை தானம் செய்வதன் மூலம் அதிர்ஷ்ட தேவதையின் அருள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் எழும் கருத்துக்களை சிறப்பாக வெளிப்படுத்தும் திறமையும் பேச்சுக்கலையில வல்லமையும் கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பாராத பொருளாதார வரவு உண்டு. பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், குடும்ப செலவுகள் உங்களுக்கு உரிய பாணியில நீங்க சமாளித்து விடுவீங்க. தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் புதிய ஒரு வாய்ப்புகளை பெற்று தொழில் வளர்ச்சிக்குரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வாங்க. உத்தியோகர்கள் பணியிடத்துல பலரது எதிர்ப்புகளை சமாளித்து பணியாற்ற வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். பற்களில் பாதிப்பு, வயிறு கோளாறு ஆகியவை ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையின் மூலம் விலகும். மகாவிஷ்ணுவின் திருக்கோவிலுக்கு தேவையான வாசனை மலர் மாலைகள், அது மட்டும் இல்லாமல் திரவியங்கள், ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணி ஆகியவற்றை உங்களுடைய சக்திக்கேற்ப வாங்கி கொடுப்பதால் லட்சுமி கலாச்சம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது.
மற்றவர்கள் மீது அனுதாபமும் ஆதரவும் காட்டும் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் மனதில் ஒருவித குழப்பம் ஏற்பட்டு படிப்படியாக அகலும். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். தொழில்துறை வியாபாரிகள் புதிய ஒரு முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற்றம் அடைவாங்க. உத்தியோகர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற்று மன மகிழ்ச்சி அடைவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ஆசிரியர்களது பாராட்ட பெறுவாங்க. மனக்குழப்பம் காரணமாக தலைவலி, உடல் நடுக்கம் ஏற்பட்டு குணமடையும். நாகதேவதை கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி தருவது அல்லது புற்றுக்கோவிலுக்கு பால் மற்றும் மஞ்சள் வாங்கி தருவது ஆகியவற்றின் மூலம் உங்களுக்கு சிக்கல்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னம்பிக்கையோடு எதையும் அணுகும் தைரியம், எதிரும் துணிச்சலாக இறங்கி செயலாற்றும் திறமையை கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளால் சேமிப்பு கரையும். தொழில்துறையில வியாபாரிகள் புதிய ஒரு சிக்கல்களை சந்தித்து வெற்றிகரமான தீர்வு காண்பாங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பணியிடத்துல நல்ல ஒரு சூழ்நிலையான போக்கும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்வியிலும் விளையாட்டு போட்டிகளிலும் வெற்றி பெறுவாங்க. மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனையின்படி மருந்துகளை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கோயில் வாசல் அமர்ந்திருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு உங்களுடைய கையால் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்குவதன் மூலம் இறையருள் உங்களை நாடி வரும். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. குடும்ப நிலையை பொறுத்தவரை உறவினர்களது கருத்துக்களால் குழப்பம் ஏற்பட்டு விலகும். தொழில்துறையில வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த செலவினங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்துல எதிர்பார்த்த நன்மைகள் பெற்று உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு, காய்ச்சல் ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சையால் விலகும். கன்றுடன் கூடிய பசுமாட்டுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை உள்ளிட்ட பொருட்களை, காய்கறிகளை உண்ண கொடுப்பது, நாய்களுக்கு உணவிடுவது ஆகியவற்றின் மூலம் உங்களுடைய சங்கடங்கள் அகன்று சந்தோஷம் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எண்ணங்களில் குழப்பம் இருந்தாலுமே தங்களுடைய செயல்களை சீரான சமநிலையோடு காரியங்களை செய்து முடிக்கும் திறன் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய தடைகளை கடந்து மனதில் நினைத்த ஒரு காரியத்தை நீங்க செயல்படுத்துவீங்க. உங்களுடைய குடும்ப உறவுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் எதிர்பார்த்த பண வரவு தடை தாமதங்கள் பிறகு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியிடத்துல பணி சம்பந்தமான விஷயங்களை மட்டுமே கவனமாக இருக்க வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வியில தடைகள் சந்தித்தாலும் மற்ற விஷயங்களை திறமைகளை வெளிப்படுத்துவாங்க. முதியோர்கள் மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு உடல் நலன்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது. உடன் பிறந்தவர்களுடன் பரிசு பொருட்களை தந்து அவர்களை மகிழ்வித்தும் குடும்ப பெரியவர்களை வணங்கி அவர்களுடைய ஆசைகளை பெறுவதும் பல சிக்கல்களுக்கு தீர்வாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆழமான மன உணர்வுகளையும் ஆராய்ச்சி நோக்கில் எந்த ஒரு விஷயத்தையும் புரிந்து கொள்ளும் தன்மையும் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய மனதில் பல்வேறு எதிர்கால திட்டங்கள் உருவாகலாம். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை எப்படியோ வரவுகள் வந்து உங்களுடைய செலவுகளை சமாளிக்கும். தொழில்துறை வியாபாரிகள் உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி பெறுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மனதில் எதிர்பார்த்த நல்ல ஒரு விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் இப்போது இருந்த கவனமாக படித்தால் நிச்சயம் நீங்கள் சிறப்பிடம் பெற்று தேர்வில் வெற்றி பெறுவாங்க. மன உளைச்சல், தலைவலி மற்றும் இரத்த அழுத்தம் ஆகியவை ஏற்பட்டு விலகும். வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோவிலாக இருந்தாலுமே அங்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு பசும்பால், இளநீர், தேன் ஆகியவற்றை வாங்கி கொடுத்தால் உங்களுடைய சங்கடங்கள் உங்களை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. தத்துவ ரீதியான வாழ்க்கையை புரிந்து கொள்வதும் பயணங்கள் மூலம் தங்களை உற்சாகப்படுத்தி கொள்ளும் தன்மையும் கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை பழைய கடன்கள் தீர்ந்து புதிய கடன்கள் ஏற்படலாம். தொழில்துறை வியாபாரிகள் தங்களுடைய வழக்கமான பணியில மட்டுமே ஈடுபடும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேறு வேலை மாற்றத்திற்கான முயற்சி செய்யும் எண்ணத்தை சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. அதற்குரிய காலம் கனியவில்லை. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு பாடங்களில் நல்ல மதிப்பை பெறுவாங்க. உடல்நலன வயிறு, தலைவலி, முதுகுவலி ஆகிய பகுதிகளில் உங்களுக்கு வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் விலகும். சிவன் கோவில் கருவறையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தூண்டா விளக்குக்கு சுத்தமான பசுனை வாங்கி கொடுப்பதன் மூலம், திருநீறு வாங்கி கொடுப்பதன் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை தேடி வரும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுப்புணர்வோடு அணுகும் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற பலன்கள் உங்களுக்கு உண்டு. தொழில்துறையில வியாபாரம் உங்களுக்கு புதிய ஒரு வர்த்தக வாய்ப்புகளை பெற்றுத்தரும். உத்தியோகத்துல புதிய பணியிட மாற்றத்தை பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் மாதாந்திர தேர்வுகளில் வழக்கத்தை விட கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலனில் அடிவற்று பகுதிகளில் வலி, முதுகு வலி ஆகியவை ஏற்பட உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. திருக்கோவிலுக்கு வந்து கடவுளை வணங்கிவிட்டு வீடு திரும்பும்போது பெண்களுக்கு இனிப்புகள் வாங்கி தருவது, பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வழங்குவது இனிமையான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். மனதில் புதுமையான எண்ணங்களை ஏற்படுத்தி கொண்டு மனிதநேயம் கொண்ட உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பல விஷயங்களை செய்து முடிக்கும் மன உறுதி உருவாகலாம். பொருளாதார நிலையை பொறுத்தவரை உங்களுடைய வருமானம் திருப்திகரமாக இருக்கு. தொழில்துறை வியாபாரிகளுக்கு புதிய ஒரு முதலீடுகளை மேற்கொண்டு ஆதாயம் பெறுவாங்க. உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு பெறுவதற்கான காலம் கனிந்து விட்டது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்களுடன் வழிகாட்டுதலின் மூலம் தங்களுடைய கல்விகளில் சிறந்த ஒரு முன்னேற்றத்தை பெறுவாங்க. பல இடங்களுக்கு சென்று வருவதால் காய்ச்சல், வயிற்று கோளாறு பிரச்சனைகள் ஏற்பட்டு குணமடையும்.
மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தில் பண வரவு உண்டாகும். தொழில்துறை வியாபாரிகளுக்கு மனதில் நீண்ட நாட்களாக நினைத்து வந்த திட்டங்களை செயல்படுத்தி லாபம் அடைவாங்க. உத்தியோகத்தில் பணியிடத்தில் பல பொறுப்புகள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.